தினமும் வாக்கிங் போனா நம்ம உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த நடைபயிற்சிய சாதாரணமா செய்யாம எட்டு வடிவத்துல நடந்தா நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். சித்தர்கள் காட்டிய சிறந்த வழிமுறை தான் எட்டு வடிவ நடைப்பயிற்சி. இப்ப இங்க காமிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆறு அடி அகலம், அப்புறம் எட்டுல இருந்து பன்னெண்டு அடி நீளம் அளவுல தரையில எட்டு ஒண்ணு வரைஞ்சுக்கணும். இத வடக்கு தெற்கு முகமா வரைஞ்சிக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இதோட நீள் வட்டம் வடக்கு தெற்காதான் இருக்கணும். இடவசதி இல்லாதவங்க வேணா கிழக்கு மேற்கா அமைச்சிக்கலாம். இதோட நீள அளவை அவங்கவுங்க இருப்பிட சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. அதாவது டூ வீலர் லைசன்ஸுக்காக நீங்க போட போற எட்டு போல இருக்கணும். அரை மணி நேரம் நடைபயிற்சி செய்ய போறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல வடக்குலேருந்து தெற்கா ஒரு பதினஞ்சு நிமிஷமும் அதுக்கப்புறமா தெற்குலேருந்து வடக்கா ஒரு பதினஞ்சு நிமிஷமும் நடக்கணும். இப்படி நடக்கும்போது நாம சாப்பிட்ட உணவு சரியான முறையில ஜீரணம் ஆகி அனைத்து உறுப்புகளுக்கும் சக்தி கிடைக்கும் வகையில இது அமையும். எட்டு வடிவ நடைபயிற்சிய மண் தர, சிமெண்ட் தர, தார் ரோடு எதுல செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கும். தினமும் ஒரு அரை மணி நேரமாவது நடக்கணும். காலையா இருந்தாலும் சரி, சாயங்காலமா இருந்தாலும் சரி, அஞ்சு டு ஆறு சரியான நேரம் நடக்கிறதுக்கு. இந்த டைம் உங்களுக்கு ஒத்து வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க இந்த எட்டு நடை பயிற்சியை மேற்கொள்ளலாம். இந்த எட்டு நடை பயிற்சி உங்களுக்கு நல்ல முறையில பலன் தரணும்னா குறைஞ்சது ஒரு இருபத்தோரு நாளாவது நீங்க இந்த நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணும். இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி செய்யறப்ப காலில் செருப்பு போட்டுக்க கூடாது. அப்பதான் புயிர்ப்பு சக்தி மூலமா மனித உடம்புல உள்ள தீய சக்தி எல்லாம் வெளியேறும். இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சியை யாரு வேணாலும் செய்யலாம். ஆனா கருவுற்ற பெண்கள், புற்றுநோய் உள்ளவங்க இதை செய்யக்கூடாது. எட்டு வடிவ நடைப்பயிற்சியில நீங்க நடக்கிறப்ப ரொம்ப வேகமாகவும் நடக்கக்கூடாது, மெதுவாகவும் நடக்கக்கூடாது, இயல்பா நடக்கணும். நடைப்பயிற்சி முடிகிற வரைக்கும் மௌனமா நடக்கணும். உங்களுக்கு முத்திரைகள் ஏதாவது தெரிஞ்சதுன்னா பிராண முத்திரையில நடக்கலாம். சரி, இப்படிலாம் நடந்தா நமக்கு என்ன பலன் அப்படின்னு தானே கேக்குறீங்க.
செரிமான பிரச்சனையினால அவஸ்தைப்படுறவங்க, மலச்சிக்கல் பிரச்சனையினால அவஸ்தைப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த நடைப்பயிற்சி பெரிய வரப்பிரசாதம். தொடர்ந்து இதே மாதிரி எட்டு நடைப்பயிற்சி செய்யறதுனால நம்மளுடைய இதயம் சீரா இயங்க ஆரம்பிக்கும். மூச்சு திணறல், மூக்கடைப்பு, மார்பு சளி, இதே மாதிரி பிரச்சனைகள் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது சிறந்த தீர்வு. எட்டு வடிவ நடைப்பயிற்சி செய்யறதுனால உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாம் கரைஞ்சிடுது. அதனால உடல் எடையும் குறைஞ்சிடும். மன அழுத்தம் இருந்ததுன்னா அவங்க இந்த நடைப்பயிற்சியை செஞ்சாங்கன்னா அந்த மன அழுத்தத்திலேருந்து விடுபட முடியும். உடம்புல ரத்த ஓட்டத்தை இது சீராக்குது. அதனால ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது சிறந்த நிவாரணம். பல பேர் நைட்டு தூங்க முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. தூக்கமின்மை பிரச்சனையை போக்குற சக்தி இந்த எட்டு நடை பயிற்சிக்கு உண்டு. கண் பார்வை தெளிவா இருக்கணும்னா இந்த நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம். உடம்புல இருக்கிற கெட்ட வாயுவை வெளியேற்றுறதுக்கு எட்டு நடைப்பயிற்சி செஞ்சா போதும். தலைவலியை போக்குறதுக்கு இது ஒரு சிறந்த வழி. குதிகால வலியாலையும் மூட்டு வலியாலையும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த நிவாரணம். சர்க்கரை நோயை சரி செய்யற சக்தி இந்த எட்டு நடை பயிற்சிக்கு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.